பிழைப்பதற்கான வழியை தெளிவாய் அறிவிக்கிறதான தேவன். யோவான் 6ஆம் அதிகாரம் 58வது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. மெய்யான இயேசுவோடு ஐக்கியப்படுவதுதான் ஒரே வழி. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. பிழைப்பதற்கான வழியை ஆண்டவர் எப்படி சொல்லிக் கொடுக்குறாருன்னா தெளிவாக சொல்லிக் கொடுக்குறாரு. அது மெய்யான இயேசுவோடு. ஏன் நான் இயேசுவோடு அப்படின்னு சொல்ல மாட்டேன், இப்பெல்லாம் பயப்படுறேன் அப்படின்னு சொன்னா, நாங்களும் தானே இயேசுவை விசுவாசிக்கிறோம் என்ன பண்றாங்க, ஈஸியாக சொல்லிடுறாங்க. மெய்யான இயேசு என்று சொல்றது முக்கியமா இந்த நாளில் மாறிவிட்டபடினால மெய்யான இயேசுவோடு ஐக்கியப்படுவதுதான் ஒரே வழி. யோவான் 6ஆம் அதிகாரம் 58வது வசனம்.
வானத்திலிருந்திறங்கின அப்பம் இதுவே.
வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே என்று சொல்லி இயேசு ஒரு மனுஷனாய் நின்று கொண்டு தன்னை குறித்து பேசுகிறார். நான் வானத்திலிருந்து இறங்கினேன், என்னுடைய சரீரம் தான் உங்களுக்கு அப்பமாய் இருக்குது. இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போல அல்ல, அவர்கள் மரித்து போனாங்க. இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான் அப்படின்னா ஆண்டவர் சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தத்தை குறிக்குதுன்னா, இதுல என்ன விசுவாசிக்கணும் ஜனங்க அப்படின்னா, திருவிருந்து எடுத்தா அவன் பிழைச்சிருவான், கம்யூனியன், ஹோலி கம்யூனியன் எடுத்தா பிழைச்சிருவான், அப்படி கிடையாது. ஆக்சுவலா கம்யூனியன்றதை எதை குறிக்குதுன்னா, இயேசுனுடைய சரீரத்திலே ஒரு அங்கமாய் மாறுகிறதை அது குறிக்கிறதான ஒரு காரியம். அதை எடுக்கிறோம்னா ஆண்டவரை நினைவு கூறும்படியாய் அவருடைய வருகையை, அவர் நமக்காய் மரித்ததை, திரும்ப அவர் வரப்போகிறதை நினைவு கூறுகிறதான ஒரு காரியமாய் அது ஆசரிக்கப்படுகிறது. நல்லது. ஆனால் என்ன இங்க ஆண்டவர் சொல்றார், வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே என்று சொல்லி தன்னை குறித்து பேசுறாருன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? 1 கொரிந்தியர் 15:47 சொல்லுது, வானத்திலிருந்து வந்த கர்த்தர் என்று சொல்லி இந்த மனுஷனை குறித்து, இரண்டாம் மனுஷனாகிய இயேசுவை குறித்து வேதம் அறிவிக்கிறது. இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். இங்க இயேசு சொல்றாரு, வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே அப்படின்னு சொன்னா, உங்க கர்த்தர் வானத்திலிருந்து இறங்கி உனக்கு முன்பாய் மனுஷனாய் நின்று கொண்டிருக்கிறார். விசுவாசி, அவர் தன்னுடைய சரீரத்தை உனக்காக ஒப்பு கொடுக்க போகிறார், நீ விசுவாசி என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்ப வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே, இந்த மன்னா உங்க பிதாக்கள் புசித்ததை போல அல்ல, இதை புசிக்கிறவன் பிழைப்பான்னா இதை நம்புகிறவன், என்னை நம்புகிறவன். என்ன நம்பணும்? வானத்திலிருந்து என்னுடைய கர்த்தர் தான் இறங்கினார் மனுஷனார் என்று சொல்லி எவன் நம்புறானோ அவன் தான் பிழைப்பான ஒழிய மற்ற ஆத்மா பிழைக்க போறது கிடையாது. ஏன் என்று சொன்னால் அது வேற ஒருத்தர் இறங்கினார், வேற ஒருத்தர் இறங்கினார்னு சொல்றவங்க ஒருபோதும் பிழைக்க போறது கிடையாது அந்த ஆத்மா. ஏன்னு சொன்னால் ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், வானத்திலிருந்து இறங்கின அப்பம் என்பது இயேசுவை குறிக்கிறது. வசனம் சொல்லுகிறது, வானத்திலிருந்து கர்த்தர் நமக்காக இறங்கினார். இரண்டாம் மனுஷனாகிய இயேசு அது நம்முடைய கர்த்தர் என்று வேதம் பேசுகிறது. வானத்துல வேறொரு கர்த்தர் கிடையாது. வானத்துல தேவன் என்று ஒருவரும் தனியாய் கர்த்தர் என்று ஒருவரும் கிடையாது.